எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamilarasan Muthusamy. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் கொஞ்சம் பில்டப்பாக வந்திருக்கேன், கண்ணாடிலாம் போட்டுட்டு கூலர்ஸ்லாம் போட்டுட்டு. எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சனுக்கு பர்த்டேங்க. அதுவும் 75th birthday அப்படின்னா சாதாரண விஷயமா? நான் இப்படி சொல்லும் போதே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பற்றி பேச போறேன்னு சொல்லிட்டு. சூப்பர் ஸ்டாரை பற்றி தான் பேச போகிறேன். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய பாட்டிலே அதற்கான விளக்கம் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரை கேட்டாலுமே சூப்பர் ஸ்டார் யாரு அப்படின்னு கேட்டா ரஜினிகாந்த் அப்படிங்கிறத ஈஸியாக கை காட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த இந்திய சினிமாவினுடைய அடையாளமாக திகழக்கூடிய சூப்பர் ஸ்டார் வந்துட்டு 75வது பிறந்தநாளை கொண்டாடுறாரு. அது வெற்றிகரமாக 50 ஆண்டுகளை தமிழ் சினிமாவில் கடந்து அப்படின்னும் பொழுது அதை தாண்டி ஒரு தமிழ் சினிமா ரசிகனா நமக்கு என்ன பெருமை வேணும்? அதுவே போதுங்க இல்லையா? அவன் அவன் சொல்றான், இந்தியில 1000 கோடி, தெலுங்குல 2000 கோடி, கர்நாடகாவில் பார்த்தா 1000 கோடி வசூல் பண்றாங்க, எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு வசூலை வாரி குவிக்கிறாங்கன்ட்டு. ஆனா நம்ம ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த லெகசி இருக்குல்ல, சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு ஆளை கிரியேட் பண்ணி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நடிகரை நம்ம வச்சிருக்கோம் இல்லையா? அதுதாங்க மாசு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், மற்ற லாங்குவேஜ் இருக்கக்கூடிய நடிகர்கள் சூப்பர் ஸ்டார்லாம் எடுத்து பாருங்களேன். அமிதாப் பச்சனா இருக்கட்டும், இல்ல மம்முக்காவா இருக்கட்டும், இல்ல மோகன்லாலா இருக்கட்டும், இல்ல தெலுங்குல சிரஞ்சீவியா இருக்கட்டும், யாராவது சூப்பர் ஸ்டார் மாதிரி இவ்வளவு நாள் ஸ்டாண்ட் பை பண்ணிருக்கிறாங்களா? 50 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியாக இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அதுவும் 50 வருஷமும் நம்பர் 1 இடத்துல அந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கிறதுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அசாத்தியமான ஒன்றுங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அமிதாப் பச்சன் வந்துட்டு அப்பா கேரக்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல, இங்க சிரஞ்சீவி வந்துட்டு சினிமா கரியர் விட்டே போயிட்டாப்ல. இப்படியாக இருக்கக்கூடிய சூழல்ல ஒரே ஒரு ஆள் மட்டும் அப்படி கெத்தா வீரநடை போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காருல்ல, அதுதாங்க சூப்பர் ஸ்டார். என்னதான் வந்துட்டு விஜய் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ஓவர் டேக் பண்ணிட்டாரு, எல்லா மார்க்கெட்லயும் அடிச்சு தம்சம் பண்ணிட்டாரு அப்படிலாம் சொன்னாலும் கூட ரஜினி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் அவர்கிட்ட இருந்து எடுக்கவே முடியாதுங்க. என்னன்னாக்கா 75 வயசுல இப்படியாக விஜய் இருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. 75 வயசை விட்டுருங்க, இதுக்கு முன்னாடியே ரஜினி வந்துட்டு முத்து படம் பண்ணும்போதா இருக்கட்டும், இல்ல அண்ணாமலை படம் பண்ணும்போதா இருக்கட்டும், அதாவது மொழி தாண்டி ரசிகர்கள் இருக்காங்கல்ல. தமிழ் சினிமாவில் ஒருத்தர் நடிக்கிறாருனாக்கா தமிழ் ரசிகர்கள் இருக்கிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஒரு தெலுங்கு சினிமா, அதாவது தெலுங்கு ஆடியன்ஸ் இருக்காங்கன்னா பெரிய ஆச்சரியம் கிடையாது. இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளில் ஆடியன்ஸ்லாம் நிறைய இருக்காங்கனாக்கா ஒரு பெரிய சர்ப்ரைஸும் கிடையாதுங்க. ஆனால் ஜப்பானில் ஜாப்பனீஸ் பேசக்கூடிய மக்கள் வந்து இவருக்கு ரசிகராக இருக்காங்க, சைனீஸ் பேசக்கூடிய மக்கள் இவருக்கு ரசிகராக இருக்காங்க. இப்படி ஆசியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மனிதர்களை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரே சூப்பர் ஸ்டார் ஆசிய கண்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். ஜாக்கி ஜானுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு கூட ஒரு டவுட் உண்டு, ஜாக்கி ஜான் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே சினிமாவில இருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. ஆனா இவர் பார்த்தீங்கன்னாக்கா, இவர் எப்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? நான் வந்து சின்ன பையனா இருக்கும்போது நான் பிறந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாபா படம் வருது, இத்தோட தான் ஒரு கடைசி படம் முடிஞ்சிடுச்சுன்னாங்க. சந்திரமுகி அதோட முடிஞ்சிடுச்சு, சிவாஜி முடிஞ்சிடுச்சு, எந்திரன் முடிஞ்சிடுச்சு, அடுத்து லிங்கா முடிஞ்சிடுச்சு, இந்த படம் ஓடலை, அந்த படம் ஓடலை, 2.0 ஓடலை, எல்லாம் முடிஞ்சிடுச்சு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கிறாப்புல, 75 வயசை கடந்துட்டாப்புல, நடிச்சுக்கிட்டே இருக்காப்புல. சரி நடிக்கிறாப்புல, தொடர்ச்சியா தோல்வி மட்டும் தான் கொடுக்குறாப்லையா, இல்லை சரியா வசூலாக மாட்டேந்தா அப்படின்னு பார்த்தா ஜெயிலர் மாதிரியான ஒரு படத்தை கொடுத்து 600 கோடியை கொடுத்து இண்டஸ்ட்ரி நான் தான்டா கொடுப்பேன், எப்பயும் நான் தான்டா கிங்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. இல்லை, நீங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணா தெரியும், விஜய்க்கும் அஜித்துக்கும் ஃபேன்ஸ் இருப்பாங்க. விஜய்க்கு அஜித்துக்கும் ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்கனாக்கா, ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே ரொம்ப தீர்க்கமான ஃபேன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கோர் ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஹார்ட் கோர் ஃபேன்ஸ். ஆனால் ரஜினி யோசிச்சு பாருங்க, ரஜினி மாதிரி யாருக்குமே ஃபேன்ஸ் கிடையாது தமிழ் சினிமாவில். நோட் பண்ணிக்கோங்க, 70களில் ரஜினி ரசிகர்கள் இருந்திருப்பாங்க, 80களில் பிறந்தவங்களும் ரஜினி ரசிகர்களாக இருப்பாங்க, 90களில் பிறந்தவங்களும் ரஜினி ரசிகர்களாக இருப்பாங்க, 2000ல பிறந்தவங்களும் ரஜினி ரசிகர்களாக இருப்பாங்க. ஏன் நேற்று பிறந்த குழந்தை கூட ரஜினி ரசிகராக மாறும். அதுதான் ரஜினியோட ஆரா, அதுதான் ரஜினியோட ஸ்டைல், அதுதான் ரஜினியோட கரிஷ்மா. ரஜினியை நீங்க வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த ஒரு விடயத்துல நீங்க வேற எந்த நடிகரையாவது காட்ட முடியுமா? இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா கூட 6 வயசு பையன் அவங்க அப்பா அம்மா குடும்பத்தோட கூட்டிகிட்டு போய் அவருடைய படத்தை பார்க்கறதுக்கு போவான். நீங்க ஜெயிலர் 2 வரப்போது தேட்டர் வாசல் மாடி போய் நின்று பாருங்க. 6 வயசு குழந்தை ரஜினி ஸ்டைலில் பேசும், ரஜினி மாதிரி நடக்கும், ரஜினி மாதிரி வாக் பண்ண எல்லா விஷயத்தையும் பண்ணுங்க. அதுதான் ரஜினி. 90 வயசு கிழவனும் ரஜினிக்கு ரசிகன், 6 வயசு குழந்தையும் ரஜினிக்கு ரசிகன். அந்த ஒரு விஷயத்தை ரஜினி கிட்ட இருந்து யாராலையும் தொடவே முடியாது, தொட்டு புடுங்கவே முடியாது அப்படிங்கிறதா. அதனால தான் சொல்றேன், ரஜினி ரஜினி தான். சூப்பர் ஸ்டாருங்கிற நாற்காலி அவருக்காக போடப்படுது. அந்த சிம்மாசனத்தை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. நீங்க ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ட் இருந்தா 50 வருஷம் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில, எந்த ஒரு இண்டஸ்ட்ரி ஆவனா இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரி எடுத்துங்க. சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது வந்துட்டு வடிவேலு ஒரு இடத்துல நகைச்சுவையா சொல்லியிருப்பாரு கமலோட ஃபங்க்ஷன்ல, சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, போற இடத்துலாம் கண்ணி வெடி வைப்பானுங்க, கால் வைக்கிற இடத்துலாம் கண்ணி வெடி வைப்பானுங்க, வேட்டிக்குள்ளலாம் வச்சு விட்டுருவானுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரியில 50 வருஷம் தொடர்ச்சியா பயணிக்கிறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹார்டான விஷயம். அப்படி பயணிச்சு திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு நம்பர் 1 இடத்துக்கு வந்துகிட்டே இருக்கிறது, இல்லை அந்த இடத்த விட்டு கொடுக்காமலே இருக்கிறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். ஆமா, ஒரு நடிகர்னு இருந்தா சறுக்கல் இருக்க தான் செய்யும். ஏன்னா அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், முன்பு எம்ஜிஆர், ஏன்னா எம்ஜிஆருங்கிறவர் வந்துட்டு கிட்டத்தட்ட டு the level of காடா பார்க்கப்பட்ட ஒரு ஆளுக்கே வந்துட்டு பல படங்கள் தோல்வி படங்களா அமைஞ்சிருக்கு. சிவாஜி கணேசனுக்கு பல படங்கள் தோல்வி படங்களா அமைஞ்சிருக்கு. ஆக படங்கள் தோல்வி உறுவதுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம். ஆனா ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ண ஒரு மிகப்பெரிய நடிகர் இருக்கிறாரு, உச்சத்தை தொட்ட ஒரு நடிகர் இருக்காரு, அவர் டக்குன்னு சரிஞ்சிட்டாருனாக்கா ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்ல சினிமா ரசிகர்களா இருக்கட்டும், கொஞ்சம் ஏளனமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளவு தான் அவருடைய கதை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல தான் அவருடைய தன்னம்பிக்கை வெளிப்படுது. சரியா எனக்கு நினைவில்லை, காலா படத்தினுடைய ஆடியோ லான்ச் வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், ஆடியோ வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பேசியிருப்பாப்புல, இந்த குதிரை, அதாவது இவருடைய லைஃப் முடிஞ்சிடுச்சு, இவருடைய லைஃப் ஸ்பேன் வந்து சினிமாவில் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் காலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. நான் வந்துட்டு யானை கிடையாது, சரிஞ்சு விழுந்த உடனே ஏஞ்சி வர்றதுக்கு நேரம் ஆகிறதுக்கு, நான் குதிரை விழுந்த உடனே பட்டுன்னு ஏஞ்சி நான் மாட்டுன்னு ஓடி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அந்த மாதிரி தான் அவர் எப்பெல்லாம் சரியிறாப்புலையோ, பாபா ஃபெயிலியரா, சுத்தமாக அவ்வளோதான் டிசாஸ்டரா, அடுத்து சந்திரமுகி 800 நாள் நான் ஓட்டி காமிக்கிற மாதிரி ஒரு படத்தை கெத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிப்பாப்புல. அடுத்து சிவாஜி நான் தான் தமிழ் சினிமாவில் முதல் 100 கோடி கொடுப்பேன் அப்படின்னு வந்து கெத்தா நின்னாப்புல. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்துட்டு டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல. யோசிச்சு பார்க்குறாங்க, என்னடா இது ஒரு ஆள் மட்டும் எல்லா காலகட்டத்திலையும் 50 வருஷமா நின்றுக்கிட்டே இருக்காப்லையே போட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு கூட என்னன்னு பேசுறாங்க, ரஜினி விஜய் தான் பேசுறாங்க. அப்படி பேசக்கூடாதுதான், ஆனாலும் கூட அந்த இடத்துல ரஜினி தான் இருக்காருங்கிறது தான் டு the point அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. இப்படி பல விஷயங்கள் அவருடைய சினிமாவை பொறுத்த வரைக்கும் அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வந்துட்டு அவருடைய 75th பர்த்டேங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். பல நெருக்கடிகளை தாண்டி உயிருக்கெல்லாம் போராடி மீண்டு வந்து திரும்பி மக்களை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் பல காலம் அவர் என்டர்டெயின் பண்ணணும், நிறைய படங்களை கொடுக்கணும். எனக்கு நிறைய படங்கள் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக பிடிக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச படங்களை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். எனக்கு என்ன மாதிரியான படங்கள்லாம் பிடிக்கும்னா, ரஜினி கிட்ட நான் வந்துட்டு கமலுங்கிற ஒரு நடிகனை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் போனதுக்கான காரணமே ரஜினி தாங்க. ரஜினிங்கிற ஒரு கல்பிரிட்டால தான் நான் கமலை ரெக்கக்னைஸ், அதாவது கல்பிரிட் எதுக்காக சொல்றேன்னாக்கா, ரஜினி இந்த ஸ்டைலு இந்த ஆறாலாம் காமிச்சு இந்த மேனரிசத்தெல்லாம் நம்ம கிட்ட காமிச்சு என்ன பண்ணிட்டாப்லனாக்கா, கமலுங்கிற ஒரு மாபெரும் நடிகனை வந்து நம்மளை கவனிக்க விடாமலே பண்ணிட்டாப்ல. சின்ன வயசுல நமக்கு என்ன தெரியும், யார் சூப்பரா ஃபைட் பண்றா, யார் சூப்பரா டைலாக் பேசுறா, பஞ்ச் வசனங்கள் பேசுறா, தெரியா மாஸ் பண்றா. அதுக்காக நான் ரஜினி வந்துட்டு நடிகர் இல்லை, ஒரு மாபெரும் நடிகர் இல்லைன்னு சொல்ல வரல. ரஜினி தேர்ந்தெடுத்த பாதை இது, கமல் தேர்ந்தெடுத்த பாதை அது. ஆக கமலினுடைய அந்த மாபெரும் நடிப்பையே மறைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரிஷ்மாவை கிரியேட் பண்ணக்கூடிய பவர் வந்து யாருக்கு இருக்குனாக்கா ரஜினிக்கு இருக்கு. ஆக நான் அந்த வகையில ரஜினியோட தீவிர ரசிகன் தான். என்னதான் நான் வந்துட்டு ஏகே ரசிகனா இருந்தாலும் கூட ரஜினி ரசிக்காம இருந்ததே கிடையாது. அப்படி என்னை கவர்ந்து இழுத்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஷா. பாஷாலாம் இன்னைக்கு வரைக்கும் கல்ட்டு. பாஷாவை அவரே திரும்பி பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாது. அவர் நடந்து வர அந்த வாக்கா இருக்கட்டும், அவர் பேசக்கூடிய அந்த டோன், அந்த டைலாக் டோன்ஸ் இருக்குல்ல, ரகுவரன் முன்னாடி நின்று பேசக்கூடியது. ரகுவரன் அந்த அளவுக்கு பொட்டன்ஷியலாக காமிச்சிருப்பாப்ல. வில்லன் ஒரு பக்கம் பலமாக இருந்தால் தானே ஹீரோ பலமாக இருக்க முடியும். அப்படியாக அந்த படம் எனக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவர்ந்து இழுத்த படம். அப்போலாம் நான் பிறக்க கூட இல்லை, ஆனால் எத்தனை வாட்டி டிவியில் பார்த்துருப்பேன். முதல்ல கேடிவிக்கு நன்றி சொல்லணும். கேடிவி எனக்கு அவ்வளோ வாட்டி போட்டு காமிச்சிருக்காங்க அந்த படத்தை. அதே போல் அண்ணாமலையாக இருக்கட்டும், படையப்பாவாக இருக்கட்டும். படையப்பாலாம் வந்துட்டு நான் ஒரு வாட்டி கூட மிஸ் பண்ணதில்லை. படையப்பா வெளிவந்த ஆண்டில் தான் நான் பிறந்தேன். ஆனாலும் கூட என்னுடைய இதுவுமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு யாருக்கும் நடக்காத ஒரு விஷயம் தானே. ஒரு நடிகர் வந்துட்டு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே பல படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்தை நம்ம திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல ஜென்ரேஷன் பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த படங்கள் தொடர்ச்சியாக தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது எந்த காலகட்டத்துக்கு போனாலும் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கு. இன்னைக்கு கூட படையப்பா வந்து ரீ ரிலீஸ் ஆயிருக்குனாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் அதை டச் ஆகுது. அவர் எல்லா தரப்பு ரசிகர்களும் ரசிக்கிறாங்க. அதாவது ரஜினி பண்ணக்கூடிய விஷயங்கள் நீங்கள் 2100 பார்த்தாலும் அது சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தாங்க இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், படையப்பா படத்தில் அந்த ஊஞ்சலை வந்து அப்படி இழுத்து கீழே விடுற ஷாட்லாம் வந்துட்டு அடிச்சிக்கவே முடியாது. அதை யாரும் மேட்ச் பண்ண முடியல இன்னைக்கு வரைக்கும். அந்த ஸ்டைலை யாராலையும் மேட்ச் பண்ண முடியல. எத்தனையோ நடிகர்கள் வந்துட்டாங்க, எத்தனையோ பெரிய நடிகர்கள் நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். புதுமுக நடிகர்கள் வந்துட்டாலும் கூட ரஜினி பண்ணக்கூடிய அந்த சில விஷயங்களை அவர் மட்டும்தாங்க பண்ண முடியும். அதை வந்துட்டு நம்ம யார் கூடயும் ஒப்பிட்டே பார்க்க முடியாது. அப்புறம் எனக்கு நிறைய படங்கள் பிடிச்சது. அதுக்கப்புறம் நடித்த அவருடைய பல்வேறு படங்கள் எனக்கு பிடிச்சிருந்தாலும் ஜெயிலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் எனக்கு மனதுக்கு நெருக்கமான படங்கள்னாக்கா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பாஷா, அண்ணாமலை, படையப்பா. ஏன்னா இது வந்து நான் எத்தனை வாட்டி ரிப்பீட் மோட்ல பார்த்துருப்பேன்னு எனக்கே தெரியாது. அதே மாதிரி பழைய படங்கள்லையும் எனக்கு சில படங்கள்லாம் பிடிக்கும். அவர் சிறப்பாக நடித்திருக்கக்கூடிய படங்கள்லாம் இருக்குது. முள்ளும் மலரும், இந்த மாதிரி அவருடைய ஆக்டிங் வந்துட்டு நீங்கள் ரொம்ப தத்ரூபமாக நடிக்கக்கூடிய ஒரு ஆள் நினைக்கிறேன் நான். நீங்கள் தளபதி படம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு எமோஷனை எப்படி வந்து வெளிப்படுத்துவார்னாக்கா அவ்வளோ அழகாக எந்த அளவுக்கு எந்த டீஸ்பூனில் அந்த எமோஷன், அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க இத்தனை டீஸ்பூன் போட்டால் போதும் அந்த எமோஷன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மேடை நினைக்கிறேன், ஏதோ ஒரு மேடையில் சொல்லியிருந்தாங்க. அர்ஜுன் கிட்ட வந்துட்டு சங்கர் கேட்டதா, அந்த மாதிரி இவ்வளவு அளவு தான் கொடுக்கணும்னா அந்த எமோஷன் அவ்வளோவா கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஆள். அவர் ஒரு சிறந்த நடிகர். ஆனால் தனக்கான பாதை வந்துட்டு இதுதான் மாஸ் தான் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அதில் 50 வருஷம் சக்கப்போடு போட்டிருக்காருனாக்கா கிரேட்டுங்க. இன்னும் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய அடுக்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவன் இதையெல்லாம் தாண்டி நான் எதுக்கு பெரிய பிக் ஃபேன்னாக்கா அவருடைய மேடை பேச்சுக்கு நான் வந்து பெரிய பெரிய பிக் ஃபேனு. ரஜினி படங்கள் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குனாக்கா ரஜினியோட ஆடியோ லான்ச் ஸ்பீச் கேட்கறதுக்கு, ரஜினியோட ஃபங்க்ஷன் ஸ்பீச்சஸை கேட்கறதுக்கு, அரசியல் மேடைகளில் போனால் கூட ஒரு 150 200 பேரை கட்டி போடக்கூடிய, இல்லை 1000 பேர் அந்த மேடைக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கட்டுமே, அவங்க மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, திமுக ஒரு விழா எடுக்குது, திமுக விழா எடுக்குதுனாக்கா அந்த திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எப்படிப்பட்ட பேச்சாளர்களாக இருப்பாங்க. துரைமுருகனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஐயா கலைஞர் அவர்களாக இருக்கட்டும். கலைஞர் முன்னாடி எவ்வளவோ பேசியிருக்காரு அவர். அப்படி கலைஞர் அவர்களையும் இன்னும் இருக்கக்கூடிய பிற ஆளுமைகள், பேராசிரியர் அன்பழகனாக இருக்கட்டும், எல்லாரையும் வந்துட்டு தன்னுடைய பேச்சால் வசீகரிக்கக்கூடிய திறமையை கொண்டவர். மேடை பேச்சில் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாண்டப் காமெடியன்னா அவர் எங்கேயாவது போனார், ஒரு இது பண்ணார் அப்படின்னாக்கா, ஒரு ஷோ பண்ணாருனாக்கா அவ்வளோ வசூல் கட்டலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் வேற எங்கேயோ ஸ்டேஜில் இருக்காரு.
அவர் பாருங்களேன், எந்த ஒரு இடம் கிடைச்சாலுமே கூட அதை மிஸ் பண்ணாம கரெக்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாப்புல. ஒரு மேடை கிடைக்குதுனாக்கா அந்த மேடை ஜஸ்ட் லைக் that use பண்ணிட்டு போகாம அந்த 15 நிமிஷம் கூட மக்கள் என்டர்டெயின் பண்ணிட்டு போயிடுவாரு. அவ்வளவு சூப்பராக மேடை வந்துட்டு அலங்கரிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். நீங்கள் சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் கூட நினைக்கிறேன், திமுகவுடைய விழாவில் வந்துட்டு எல்லாரையும் சிரிப்பலை ஏற்படுத்துகிற வகையில் சூப்பராக பேசியிருந்தார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாப்புல, நிறைய பையன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இங்கே திமுகவை பொறுத்த வரைக்கும், அவங்கள சமாளிக்கிறதா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது பல கான்ட்ரவர்சிலாம் ஆச்சு. ஆக ரொம்ப அற்புதமாக மேடைகளை கையாளக்கூடிய ஒரு ஆள். நிறைய பேச்சுக்களை நம்ம அப்படி அடுக்கி காமிச்சிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும் அவர். நமக்கு வந்துட்டு அவருக்கு அரசியல் ரீதியாக அவர் எடுத்த சில முடிவுகள் மீது நிறைய முரண்கள் இருந்தது. வேறு சில காரியங்கள் மீது நமக்கு முரண்பாடு இருந்தாலும் கூட நடிகர் ரஜினிகாந்த் மீது நமக்கு எந்த வித முரணும் கிடையாதுங்க. ஒரே ஒரு முரண் தாண்டி நிறைய சிகரெட் பிடிச்சி காமிச்சிட்டாப்புல மக்களுக்கு தவறான எக்ஸாம்பிளாக இருந்துட்டாப்புல. அது மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே. சிகரெட்டு, தம்மு இதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துருக்கலாம். ஏன்னா புரட்சி தலைவர் அதை செய்யாமல் கடைபிடிச்சாப்புல. ஆனால் அதற்கப்புறம் வந்த பல நடிகர்கள் வந்துட்டு அதை கடைபிடிக்காமல் விட்டுட்டாங்க. அது சினிமாவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் WHO என்ன சொல்லுதுனாக்கா, இந்த மாதிரியாக திரையில வந்து நடிகர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பெருமளவு வந்து இளைஞர்களை வந்துட்டு ஈர்த்து அந்த மாதிரியான பழக்கங்களுக்கு ஆட்படுறாங்க. கிட்டத்தட்ட 60%க்கு மேலே இளைஞர்கள் வந்துட்டு திரைப்படங்கள் வாயிலாகத்தான் இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களுக்கு ஆட்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு WHOவால். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் வந்து கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். அவரும் அந்த மாதிரியான காரணங்களால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் வந்துட்டு பாபா திரைப்படத்துக்கு கொடுத்த நெருக்கடி உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு விடயத்தில் அந்த சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, ஏன்னா அவ்வளோ பேர் ஃபேன் ஃபாலோவர்ஸ், உலகம் முழுக்க ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறப்ப, ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இருக்கிறப்ப அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். மற்றபடி ஒரு 50 இயர்ஸ் ஆஃப் லெகசிங்கிறது நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது, நம்ம நெருங்க முடியாத ஒன்று. 75 years of life, 50 years of legacy. Hats off to Rajinikanth, super star Rajinikanth. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் மாபெரும் ஆளுமையை பற்றி உங்ககிட்ட பேசும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன். டாடா.